ஒரு அழகான கிராமத்தில் நைட்டு 6 மணிக்கு மேலே யாருமே வெளியே வர மாட்டாங்க. ஏன்னா அந்த கிராமத்துக்குள்ள ஒரு புலி நடமாடிட்டே இருக்கு. அந்த புலி எல்லாத்தையும் அடிச்சு சாப்பிடும். அட என்ன இது, நான் தூங்கி எந்திரிச்சு இப்போ தான் வந்தேன். ஆனால் வீட்டில் யாரையும் காணோம், அம்மாவையும் காணோம். போய் தேடி பார்ப்போமா, அம்மாக்கு ஏதோ ஆயிடுச்சோ என்னமோ. அந்த பொண்ணு அவங்க அம்மாவை தேடி கொஞ்ச தூரம் காட்டுக்குள்ளே போனா. அம்மா அம்மா, நீங்கள் எங்கம்மா இருக்கிறீங்க? என்னை விட்டு எங்கம்மா போனீங்க? ரொம்ப நேரமாக தொலைவிட்டு இருக்கேன், உங்களை காணோம். அம்மா வாங்கம்மா, வீட்டில் தனியாக இருக்க எனக்கு பயமாக இருக்குமா, வாங்கம்மா. அப்பன்னு பார்த்து அந்த சைடு புலி வந்தது. ஐயோ புலி, நான் இன்னைக்கு மாட்டினேன், எப்படி தப்பிக்கன்னு தெரியலையே. பேசாம அந்த மரத்துக்கிட்ட நம்ம ஒளிஞ்சுக்கலாம். அந்த பொண்ணு அந்த மரத்துக்கிட்ட ஒளிஞ்சுக்கலாம்னு நினச்சி கொஞ்ச நேரம் அதே இடத்துல அமைதியாக நின்றுட்டு இருந்தா. ஐயோ இந்த புலி கத்திக்கிட்டே இருக்கு, ரொம்ப பயமா இருக்கே. கொஞ்சம் நம்ம அசைஞ்சா கூட அந்த புலி இப்போ நம்மளை பார்த்துரும். தயவு செஞ்சு அசைஞ்சிராத அசைஞ்சிராத அவளுக்குள்ளே சொல்லிக்கிட்டு அசையாம அதே இடத்துல நின்றுட்டு இருந்தா. அந்த புலி எப்படியோ மோப்பம் பிடிச்சி அவளை பார்த்துருச்சு. பார்த்துட்டு வேகமாக பக்கத்தில் வந்தது. அவளும் அந்த இடத்த விட்டு வேகமாக ஓட ஆரம்பிச்சா. அந்த புலி பின்னாடியே துரத்திட்டு வந்தது. அந்த புலி அவளை அடிச்சு கொன்றுச்சு. அடுத்த நாள் காலையில் இரத்தக்கரையோட அவள் படுத்திருந்ததை அந்த ஊர் மக்கள்லாம் பார்க்க வந்தாங்க. அவங்க அம்மா அழுதுகிட்டே அந்த இடத்துக்கு ஓடி வந்தாங்க. ஐயோ மீனா, என் தங்கமே, என்னாச்சுமா உனக்கு? ஐயோ மீனா, உன்னை அந்த புலி தான் அடிச்சு போட்டுருச்சா? நான் படிச்சு படிச்சு சொன்னேன்ல வெளியே வராத தூங்குன்னு. பக்கத்து வீட்டுக்கு போயிட்டு வரதுக்குள்ள ஏம்மா என்னை தேடி வந்த? பக்கத்தில் தானே அம்மா இருந்தேன், எதுக்கு நீ இவ்வளோ தூரம் தேடி வந்த? பாரு உன்னை அந்த புலி அடிச்சு சாப்பிட்டுருச்சு. என் பிள்ளை நான் அப்பானாலும் வருமா அம்மானாலும் வருமா? ஏம்மா என்னாச்சு உன் பிள்ளைக்கு? எதனால இப்படி மயங்கி கிடக்குறா? பாட்டி, இவ வீட்டுக்குள்ளே தூங்கிட்டு இருந்தா. சரின்னு பக்கத்து வீட்டில் போய் அவங்கள்ட்ட பேசிட்டு இருந்தேன். அந்த நேரம் பார்த்து இவ எந்திரிச்சு என்னை தொலைவி இங்கே வரைக்கும் வந்திருக்கிறா. அந்த புலி இருக்குல்ல, அது இவளை அடிச்சு சாப்பிட்டுருச்சு பாட்டி. என் மக எப்படி ரத்த கரையோட படுக்கிறா பாருங்க.
ஏமா, எல்லாரும் ஊருக்குள்ள படிச்சு படிச்சு சொல்கிறாங்கல்ல, 6 மணிக்கு மேலே வெளியே வராதீங்க வெளியே வராதீங்கன்னு. சொன்னால் யாரு தான் கேட்குறீங்க? அந்த புலி கண்ணில் பட்டுட்டா அவ்வளோதான், நம்ம சமாதி தான். இப்போ இழப்பு அந்த புலிக்கா இல்லை நமக்கா சொல்லுங்க? இப்படி அவ ரத்த குறையோட படுத்திருக்கா. சின்ன குழந்தை எப்படி துடி துடிச்சு இறந்து போயிருக்கா பாரு. பிள்ளையை கவனிக்கிறத விட உனக்கு என்னம்மா அப்படி பக்கத்து வீட்டில் வேலை? எல்லாரும் அதை தானே சொல்லிக்கிட்டு இருக்காங்க, 6 மணிக்கு மேலே வராதீங்க, குழந்தைங்கள பத்திரமா பார்த்துக்கங்கன்னு. அப்படி இருந்தும் நீ பக்கத்து வீட்டுக்காரவங்கள்ட்ட போய் அப்படி என்ன பேசணும்? என்னம்மா, வழக்கம் போல் ஏதாவது போய் சும்மா தான் நின்று நாங்களும் அவங்களும் பேசிகிட்டு இருப்போம். அந்த மாதிரி தான் நான் நின்று பேசிகிட்டு இருந்தேன். அன்னைக்குன்னு பார்த்து அவங்க சீரியலில் வீட்டுக்குள்ளே வா ஒன்று காட்டுறேன்னு சொன்னாங்க. அந்த சீரியலை பார்த்துட்டு இருந்தேன். இவ அதுக்குள்ளே வெளியே போயிட்டா.
அம்மா விடுங்க, நடந்தது நடந்துருச்சு. இனி சொல்லி என்ன ஆக போகிறது? குழந்தைய நல்லபடியாக அடக்கம் பண்ணுங்க. நாளைக்கு என்னன்னு நம்ம பஞ்சாயத்து தலைவர்கிட்ட பேசுவோம், சரியா? யாரும் கவலைப்படாதீங்க. இதுக்கு மேலேயும் இந்த கிராமத்தில் இழப்பு வரக்கூடாதுன்னா தயவு செஞ்சு யாரும் வீட்டை விட்டு வெளியே வராதீங்க.
இங்கே பாருங்கம்மா, நான் ஆரம்பத்திலே இதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், 6 மணிக்கு மேலே வீட்டுக்கு வெளியே யாரும் வராதீங்க வராதீங்கன்னு. ஆனால் ஒருத்தர் கூட கேட்க மாட்டேங்கிறீங்க. இப்போ வந்து பொண்ணை புலி அடிச்சிருச்சுன்னு சொன்னால் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? போன உசுரை திருப்பி கொண்டு வரவா முடியும்? எல்லாம் கவனக்குறைவாக இருக்கிறீங்க. அப்புறம் என்கிட்ட வந்து திட்டுறீங்க. நான் எப்பவும் சொல்கிறது தான், 6 மணிக்கு மேலே வராதீங்க. அந்த புலி நைட்டில் தானே முக்கியமாக வருது, ஆளுகளை தேடி வருது சாப்பிட்றதுக்கு. அப்போ நீங்கள் போய் தொக்கா மாட்டிக்கிறீங்க. இதுக்கு மேலே நான் என்ன பண்ண முடியும்? இனிமேலாச்சும் கொஞ்சம் சுதாரிப்பாக இருங்க, சரியா? விடுங்க. ஐயா, என் மக பரிதாபமாக உயிரிழந்துட்டாயா. அதை நினச்சி தான் நான் வருத்தப்பட்டுட்டு இருக்கிறேன். உங்கள்கிட்ட நியாயம் கிடைக்கும் தான் வந்தேன். அந்த புலியை ஏதாவது பண்ணி இந்த கிராமத்தை விட்டு அனுப்புங்கய்யா. அந்த புலி அடித்ததுக்கு நஷ்ட ஈடா உனக்கு உன் குடும்பத்துக்கு 2 லட்ச ரூபாய் தரேம்மா. அதை வாங்கிட்டு பெசாட்டு போயிருங்க. இதுக்கு மேலே யாரும் வெளியே வராதீங்க, சுதாரிப்பாக இருங்க, சரியா? இது கொடுக்கறதே பெரிய விஷயம், அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. எல்லாருமே கூட்டம் கலைஞ்சு அவங்கவுங்க வீட்டு பக்கத்து போக ஆரம்பிச்சாங்க. அவங்க அம்மா ரொம்ப வருத்தத்தோட போனாங்க. அவங்களுக்கு இருந்தது ஒரு மக, அவங்களையும் இழந்துட்டு கவலையோட போனாங்க. அட என்ன இது, இப்படியெல்லாம் சொல்லி ஊருக்குள்ளே பயமுறுத்தி விட்றாங்க. நான் போகிறதே நைட்டு வேலைக்கு தான். இன்ன வரைக்கும் அந்த புலியை பார்க்கல. எப்படியோ கடவுள் புண்ணியத்தில் இன்ன வரைக்கும் நான் பார்க்காம இருக்கேன். எனக்கு இருக்கிறதே என் குடும்பத்தில் நான் ஒருத்தன் தான் வேலைக்கு போகிறேன். நானும் வேலைக்கு போகலன்னா வீட்டில் சாப்பாடுக்கு ஊ தான். பேசாமல் அதெல்லாம் கட்டுக்கதையெல்லாம் மறந்துட்டு நம்ம பேசாட்டு போவோம். நமக்கு வேறு வழியும் இல்லை. நமக்கு வேலைக்கு போனால் தான் சோறு, நைட்டில் மட்டும்தான் அந்த வேலையும் இருக்கும். அவனும் பேசி முடிச்சுட்டு நைட்டு வேலைக்கு அவன் கிளம்பிட்டு இருந்தான். மனசை தைரியப்படுத்திட்டு வீட்டை விட்டு வேலைக்கு கிளம்பி போனான். இங்கேருந்து போகணும்னா ரொம்ப தூரம் ஆகும் அவனுக்கு. நடந்து போயிட்டு இருக்கும் போதே ஒரு புலிக்குரல் கேட்டது.
ஐயோ புலி, நான் செத்து அந்த புலி என்னை பார்த்துருச்சு. இன்னைக்கு நம்மளை சாப்பிட்றது கண்டிப்பா. ஐயோ என்னை எதுவும் பண்ணிடாத, நானே ரொம்ப கஷ்டப்படுறவன், தயவு செஞ்சு விட்டுரு. ஆனால் அந்த புலி அவனை எதுவுமே பண்ணலை. அவனுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. என்ன இந்த புலி நம்மளை பார்த்து கத்திட்டு மட்டும் தான் இருக்கு, நம்மளை என்ன எதுவுமே பண்ணலையே. ஐயோ நக்குதே, நக்காத, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, தயவு செஞ்சு போயிரு, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அட இந்த புலி நம்ம கிட்ட விளையாடுது, அப்ப ஏன் எல்லாத்தையும் கடிக்கிற புலி நம்மளை மட்டும் கடிக்கலையே, என்ன தெரியலையே. இந்த புலிக்கிட்டே கேட்போம். ஏ புலி, நீ ஏன் என்னை கடிக்கல? ஓ, உனக்கு என்னைய ரொம்ப பிடிச்சிருக்கா? இந்த ஊருக்குள்ள பழி வாங்குற புலி நீ இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த ஊருக்குள்ள ஒரு அசுர புலி சுத்துது, எல்லாத்தையும் பழி வாங்கிக்கிட்டு எல்லாத்தையும் உயிர் பலி எடுத்துக்கிட்டு இருக்கு. அதுகிட்ட இருந்து ஒன்னால மட்டும்தான் எங்களை காப்பாற்ற முடியும். நீ என்னை கடிக்காதப்பே நீ நல்ல புலின்னு தெரியுது. தயவு செஞ்சு அந்த புலிக்கிட்ட இருந்து எங்களை காப்பாத்து. வா, உன்னைய எங்கள் ஊர் மக்கள்கிட்ட நான் அறிமுகப்படுத்துகிறேன். இனிமேல் நீ தான் இந்த ஊரை காக்கணும். அவனும் அந்த புலி மேலே ஏறி உட்காந்துட்டு சந்தோஷமா போனான். அந்த புலி அவனை கொஞ்சம் கூட ஒன்றுமே பண்ணலை. ஏன்பா ரோகன், என்ன உனக்கு என்ன பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருச்சா? இந்த புலி மேலே ஏறி உட்காந்துட்டு வர, இது ஊரவே அடிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது, இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? எல்லாருமே அந்த புலியை பார்த்து ஓட ஆரம்பிச்சாங்க.
எப்பா ரோகன், என்னப்பா பண்ணிக்கிட்டு இருக்க? அந்த புளியை ஊட்டி இறங்கு, உன்னை அடிச்சு சாப்பிட்ற போது இறங்கு. ஐயோ, இதுக்கு மேலே நான் இங்கே இருக்க மாட்டேன், நான் ஓடிடுறேன்.
ஐயா சொல்றதை கேளுங்க, இது கடிக்காது, இந்த புலி நல்ல புலியா, சொன்னதை கேளுங்க. அவங்க யாருமே புரிஞ்சுக்காம வேகமா ஓடவும் ஆரம்பிச்சாங்க. அட இந்த புலி உண்மையிலே நல்ல புலி தான் போல. ஆமாப்பா, இந்த புலி உண்மையிலே நல்ல புலி தான் போல.
அட ஆமா, எதுவுமே செய்யாம அந்த பையன் மேல உட்காந்துருக்கும் போதே தெரியலையா?
சரி சரி, அந்த பையன்கிட்ட போய் என்னன்னு விசாரிச்சு பார்ப்போம்.
ஐயா, இந்த புலி ஒண்ணுமே செய்யாது. இந்த புலி காட்டுக்குள்ள இருக்கப்ப நான் பார்த்தேன், என்னை கடிக்கல, எதுவுமே பண்ணல. இந்த புலி அந்த அசுர புலி கிடையாது, இது ரொம்ப நல்ல புலி. இதுதான் நம்ம கிராமத்தை காப்பாற்ற போற புலி. இது நம்மளை காக்க வந்த குலதெய்வம் மாதிரி. இதை நம்பி வாங்க, கண்டிப்பா நம்ம ஊருக்கு ஒரு விமர்சனம் கிடைக்கும். நைட்டு இந்த புலி அந்த புலியை வேட்டையாடுறேன்னு சொல்லியிருக்கு.
அட ஆமாப்பா, நீ சொல்றது சரிதான். இந்த புலி ரொம்ப நல்ல புலியாக தான் இருக்கு, யாரையுமே எதுவுமே பண்ணலையே. இந்த புலினால நம்ம கிராமத்துக்கு விமர்சனம் கிடைச்சா எனக்கு சந்தோஷம்தான். எப்படியாச்சும் அந்த அசுர புலியை அழிச்சா எனக்கு நிம்மதி.
அட ஆமாப்பா, அந்த புலியை எப்படியாவது அழிச்சிட சொல்லு. எல்லா உயிரும் பலி போகுது அந்த புலினால. எப்படியாச்சும் அந்த புலிய இந்த கிராமத்தை விட்டு ஓட வைக்கணும். அதை பண்ணுங்க.
நீங்க ஒன்றும் பயப்படாதீங்கய்யா. இந்த புலி நைட்டு நமக்காக சண்டை போறேன்னு சொல்லியிருக்கு. நிச்சயம் அந்த கெட்ட புலியை அழிச்சே தீரும்.
அந்த கெட்ட புளியை அழிச்சிட்டு நம்ம அன்னைக்கு நைட்டு தீபாவளி கொண்டாடுவோம், சரியா?
நீங்க வேணா பொறுமையா இருந்து பாருங்க. நிச்சயம் இந்த புலி அந்த புலியை அழிச்சுதான் ஆகும்.
எங்களுக்கு எப்படியாவது அதை அழிச்சா போதும்ப்பா, வேற சந்தோஷமே இல்லை. அந்த புலியை அழிக்கிற நாள் தான் நமக்கு தீபாவளி. அன்னைக்கு நம்ம வெடி வெடிச்சு கொண்டாடுவோம். இத்தனை நாள் நம்ம கிராமத்தில் பட்ட கஷ்டம் எல்லாம் போதும். இனிமேல் 6 மணிக்கு மேலேயும் சுதந்திரமா இருக்கணும். கடவுள்கிட்ட நாங்கள் எல்லாரும் வேண்டிக்கிறோம், இந்த புலி கண்டிப்பாக ஜெயிச்சுட்டு வரணும்னு. எனக்கும் நம்பிக்கை இருக்கு.
நீங்க கவலைப்படாதீங்கய்யா, நிச்சயம் நமக்கு விமர்சனம் கிடைக்கும். சரி வாங்க, நைட்டு இந்த புலி சண்டை போறத பார்ப்போம். நைட்டு அதே மாதிரி அந்த ரெண்டு புலியும் சண்டை போட்டுக்குச்சுங்க. அந்த நல்ல புலி அசுர புலியை அழைச்சிருச்சு. அவன் ரொம்ப சந்தோஷப்பட்டான். என் செல்லமே, எப்படியோ நீ இந்த கிராமத்துக்கு விடுதலை வாங்கி கொடுத்துட்ட. நீ செஞ்ச நல்ல காரியத்துக்கு நாங்கள் உங்களுக்கு எங்கே கைமாறு செய்ய போறோம்னே தெரில. உன்ன மாதிரியும் நல்ல புலி இருக்குதுன்னு பார்க்க தான் தெரியுது. இந்த அசுர புலிட்டேருந்து நீ தான் எங்களை காப்பாத்துன. நீ தான் இந்த கிராமத்தோட உண்மையான ஹீரோ.
இனிமேல் எங்கள் கிராமத்தில் யாருமே கஷ்டப்பட மாட்டாங்க, எல்லாரும் நிம்மதியாக இருப்பாங்க.
எல்லாருமே சந்தோஷமா இருந்தாங்க.